ഇരുപത്തിയഞ്ച് വർഷമായി തകർന്നു കിടക്കുന്ന ദേവികുളം-നെറ്റിക്കുടി ടോപ്പ് ഡിവിഷനിലെ റോഡ് സഞ്ചാരയോഗ്യമാക്കണമെന്ന ആവശ്യവുമായി തോട്ടം തൊഴിലാളികൾ രംഗത്തെത്തി. റോഡിന്റെ ശോചനീയാവസ്ഥ പരിഹരിച്ചില്ലെങ്കിൽ ഇത്തവണ വോട്ട് ബഹിഷ്കരിക്കുമെന്ന് തൊഴിലാളികൾ പറഞ്ഞു. നാലിലധികം ഡിവിഷനുകളിലായി നൂറുകണക്കിന് തൊഴിലാളികളാണ് നെറ്റിക്കുടി ടോപ്പ് ഡിവിഷനും സമീപത്തുമായി താമസിക്കുന്നത്. ഇവർക്ക് എന്തെങ്കിലും അസ്വസ്ഥതയുണ്ടായാൽ ആശുപത്രി സൗകര്യമുള്ളത് ദേവികുളത്താണ്. മാത്രമല്ല, കുട്ടികളുടെ പഠനം, വീടിനാവശ്യമായ സാധനങ്ങൾ വാങ്ങുന്നതിനും ദേവികുളത്തെയും മൂന്നാറിനെയുമാണ് ഇവർ ആശ്രയിക്കുന്നത്. എന്നാൽ ഇവിടെ എത്തിപ്പെടാൻ കഴിയാത്ത അവസ്ഥയാണ് നിലവിലുള്ളതെന്ന് തൊഴിലാളികൾ പറയുന്നു. റോഡ് സഞ്ചാരയോഗ്യമാക്കിയില്ലെങ്കിൽ വോട്ട് ബഹിഷ്കരിക്കുമെന്ന് കാട്ടി തൊഴിലാളികൾ എസ്റ്റേറ്റ് കവാടത്തിൽ ഫ്ലക്സുകൾ സ്ഥാപിച്ചു.
தேவிகுளம், மூணாறு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது எல்லா காரியமும் இந்த வழியில் தான். இருபத்தஞ்சி வருஷம் இந்த ரோடு போட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுறது. இது வரைக்கும் எந்த ஒரு ரோட்டு பணியும் இங்கே செஞ்சதில்லை, இந்த வேலை செஞ்சதில்லை. அதனால் உடனடியாக இந்த ரோட்டு பணி செய்து கொடுக்கணும். அதுபோல் அது செய்ய தவறினால் நாங்கள் ஓட்டு எலெக்ஷனை புறக்கணிப்போம்.
எல்லாம் எங்கள் அதாவது சப்ளை ஆஃபீஸு, பின்ன போஸ்ட் ஆஃபீஸு எல்லாமே எங்களுக்கு மெயின் வந்துட்டு இந்த ரோடு தான். இதுதான் எங்களுக்கு எல்லாமே. இது வரைக்கும் எந்த ஒரு ரோட்டு பணியுமே இந்த எஸ்டேட்டில் நடந்ததும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் நடத்துனதும் இல்லை. நாங்களும் பல தடவை இதை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உங்களுக்கு உங்களுக்கு கோரிக்கைகளை நிறைய வச்சுட்டோம். இதுக்கு மேலேயும் இந்த ரோட்டு பணி நடக்கலைன்னா வர எலெக்ஷனில் நாங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்ய போகிறது கிடையாது. நாங்கள் ஓட்டு எலெக்ஷனையும் புறக்கணிக்கிறதா இருக்கிறோம். இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்ல இந்த ரோடை போட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
எம்எல்ஏ முதல் கண பண்ணியிருக்கு, இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கலை. இந்த உடனே நடவடிக்கை எடு எடுக்கணும். இதை நாங்கள் மீடியா மூலமாக நாங்கள் தெரிவிக்கிறோம். நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஓ எலெக்ஷனில் நாங்கள் டாப் டிவிஷன் மக்கள் அனைவரும் புறக்கணிக்கிறோம். இதை நாங்கள் தெரிவிக்கிறோம் மீடியா மூலிமா. மீடியா மூலியம் தெரிவித்தனால ஒரு நல்ல ஒரு பதில் எங்களுக்கு கிடைக்குன்ட்டு நாங்கள் நம்புகிறோம்.
ഇരുപത്തിയഞ്ച് വർഷക്കാലമായി വാഹനങ്ങൾ കടന്നു ചെല്ലാൻ കഴിയാത്ത വിധത്തിൽ റോഡ് പൊട്ടിപ്പൊളിഞ്ഞു കിടക്കാൻ തുടങ്ങിയിട്ട് റോഡ് നിർമ്മാണം ആരംഭിക്കുവാൻ തയ്യാറായില്ലെങ്കിൽ രാഷ്ട്രീയ പ്രതിനിധികളെ എസ്റ്റേറ്റിൽ കയറുവാൻ സമ്മതിക്കില്ലെന്നും ഇവർ പറയുന്നു. News bureau, Munnar.